வணக்கம். 4/4/2017 செவ்வாய்க்கிழமை பங்குனி 22ஆம் தேதி சித்தயோகம் கூடிய நாளாகும். மாலை 3:30 மணி வரை அஷ்டமியும் பின் நவமியும், புனர்பூசம் இரவு 2:44 வரையிலும் பின் பூர நட்சத்திரமாகும். இந்த ராசி பலன் ஒரு பொது பலனே. அவரவர் சுய ஜாதகத்தில் உள்ள கிரகநிலை, சேர்க்கை, பார்வை, தசாபுத்திக்கு ஏற்ப பலன்கள் கூடவோ குறையவோ இருக்கும். மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும், பண்ணியவர்கள் பெல் போல் இருக்கின்ற சிம்பலை அழுத்தி நோட்டிபிகேஷனை ஆன் செய்யவும். மேலும் ஏப்ரல் மாத ராசி பலன் ஏற்கனவே பதிவு உள்ளது, பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளவும். இன்றைய ராசி பலன் மேசம். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வேலை வாய்ப்பை பெறுவீர்கள். சிலர் வெளியூரில் வீடு நிலம் வாங்க எண்ணமும் ஆலோசனையும் வீட்டில் நடக்கும். வெளிநாட்டு உள்ளவர்கள் அங்கேயே கூட வீடு வாகனம் வாங்க முயற்சிகளை எடுப்பார்கள். தந்தையிடமிருந்து கடன் பெறுவார்கள் சிலர். வங்கிகள் வியாபாரத்திற்கு லோன் கேட்டவர்களுக்கு லோன் கிடைக்கும். வாகன லோன் கூட கிடைக்க பெறலாம். தந்தை தாயிடம் கொஞ்சம் மன வருத்தமும் வாக்குவாதமும் ஏற்படும். எனவே கொஞ்சம் கவனமாக இருக்கவும். சிலருக்கு நெஞ்சு வலியோ முதுகு வலியோ கூட ஏற்பட்டு பின் விலகும். இன்று பாலசுப்ரமணியர் வழிபாடு நலம் தரும். ரிஷபம். தம்பி தங்கையினுடைய அன்பும் அரவணைப்பும் இருக்கும். உறவினர்கள் கூட உங்களுக்கு உதவுவார்கள். சிலரது உறவினர்களுக்கு குழந்தை பிறப்பு தகவல் வரும். தகவல் தொடர்பு ஆதாயத்தையும் கொஞ்சம் நஷ்டத்தையும் கவலை தரக்கூடிய விஷயத்தையோ கலந்துதான் தரும். கால் பாத வழி வந்து போகும். புதிய போன் வாங்குவீர்கள். உறவினர்கள் மூலம் பிள்ளைகளுக்கு கல்வி நிறுவன உதவியோ ஆலோசனையோ பெறுவீர்கள். அவர்களது ஆலோசனைகள் உங்களுக்கு பயன் தரும். கணவன் மனைவி நண்பர்களுடன் கொஞ்சம் வருத்தமும் செலவும் ஏற்படும். அவர்களது உடல்நலத்திலும் கூட கவனம் தேவை. முருகன் கவசங்களை கேட்பதால் இன்று நலம் தரும். மிதுனம். நண்பர்கள் கணவன் மனைவிகளின் மூலம் வருமானமும் பணவரவும் சில ஆதாயங்களையும் கூட பெறுவீர்கள். அலுவலகத்தில் தொழில் இன்று சிறந்து விளங்கும். சிலருக்கு வேலை விஷயமாக சந்திப்பும் ஆலோசனையும் இன்று இருக்கும். அது நன்மையாகவே முடியும். கணவன் மனைவிகளுடன் வீடு வாகனம் வாங்க ஆலோசனையும் பேச்சும் இருக்கும். சிலர் சென்று பார்த்து வருவீர்கள். பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள் இன்று சிறப்பான நாளாகும். தாயாருடன் அன்பும் பாசமும் அக்கறையுடனும் இருப்பார்கள். கொஞ்சம் கண்டிப்பாக கூட நடந்து கொள்வார்கள். நண்பர்கள் வீட்டுக்கு சென்று சந்தித்து வருவீர்கள். காதலர்கள் சந்திப்பு இன்று மகிழ்வான நாளாக இருக்கும். முருகர் வழிபாடு இன்று நலம் தரும். கடகம். மனக்குழப்பம் இல்லாத நாள். தெளிவான சிந்தனையும் தைரியத்துடனும் விளங்குவீர்கள். தந்தையினுடைய அரவணைப்பும் அரசாங்க வழி நன்மையும் ஆதாயமும் பெறுவீர்கள். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து பணவரவுக்கான போன் தகவல் இன்று வரும். கடன் கேட்டவர்களுக்கு கடன் கிடைக்கும். வங்கியில் கடன் முயற்சி சாதகமான பதில் கிடைக்கும். போன், வாட்ச், செயின், மோதிரம், வளையல், தோடு போன்றவைகளை வாங்குவீர்கள். இது கடனாக கூட பெரும்பாலும் இருக்கும். அதில் கிரெடிட் கார்டு மூலமாகவோ அல்லது தவணை மூலமாகவோ வாங்க நேரிடும். தந்தையால் கூட சில வாங்குவீர்கள். மாணவர்களுக்கு லேப்டாப், டேப் கூட கிடைக்கும். காது வலி வந்து சிலருக்கு தொந்தரவு கொடுக்கும். இன்று பாலசுப்ரமணியர் வழிபாடு இன்று நலம் தரும்.
சிம்மம், பிள்ளைகளால் ஆதாயமும் வருமானமும் உண்டு. நிலத்தின் மூலமாகவும் ஆதாயம் பெறுவீர்கள். வராக்கடன் வசூலாகும். எதிர்பாராத பண வரவு உண்டு. இன்சூரன்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட் போன்றவற்றிலிருந்து எதிர்பாராத வருமானமும் லாபமும் இன்று இருக்கும். நீண்ட நாள் வசூலாகாத பண வரவு இன்று ஒன்று வரும். இன்றது நாளுடைய தூக்கம் நன்றாக இருக்கும். புதிய செருப்பு, கொலுசு கூட வாங்குவீர்கள். குழந்தை தந்தைகளுக்காக மருத்துவ செலவு ஏற்படும். வீட்டில் சந்தோஷமும் மகிழ்வும் இன்று இருக்கும். இன்று முருகர் வழிபாடு நலம் தரும். கன்னி, இன்று கணவன் மனைவிகளிடையே அந்யோன்யமும் அவர்களால் ஆதாயமும் உண்டு. சிலருக்கு வரன் வரும். வரன் பார்க்க கூட சென்று வருவீர்கள். காதலர்கள் சந்திப்பு இன்று வீட்டில் நிகழும். வீடு, வாகனம் போன்றவை மனைவி மூலம் சிலருக்கு வரக்கூடிய தகவல்களும் சமிக்கைகளும் தெரியும். பதவி உயர்வு, சம்பள உயர்வுக்கான தகவல்கள், அறிவிப்பு, சமிக்கை இன்று இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு பதவி பெறுவதற்கான சூழலும் வாய்ப்பும் இன்று அமையும். தாயாரின் அன்பும் பாசமும் உங்களை இன்று நெகிழ வைக்கும். புதிய அலுவலகம், வியாபாரம் அமைக்க வாய்ப்பு கூடி வரும். புதிய நண்பர்களும் அறிமுகமாவார்கள். இன்று முருகர் வழிபாடு நலம் தரும். துலாம், புதிய வேலை, வேலை மாற்றத்துக்கான தகவல்கள் இன்று வரும். அதுவும் வெளியூரோ வெளிநாட்டிலிருந்தோ வேலையை முயற்சித்தவர்களுக்கு வாய்ப்பு நிச்சயம் கிடைக்கும். தம்பி தங்கை உறவினர்களால் இன்று விரய செலவும் கொஞ்சம் அலைச்சலும் தரும். சிலர் கடன் கேட்டு நச்சரிப்பார்கள். சிலருக்கு மருத்துவ சிகிச்சைகள் எடுக்க வெளிநாடு வெளியூர் செல்ல வேண்டியிருக்கும். மருத்துவமனையில் இருப்பவர்களுக்கு நோய் தீர மருந்தும் சிறப்பான முறையில் இருக்கும். கடன் பற்றிய சிந்தனையும் வேலையை பற்றிய எண்ணமும் இன்று அதிகமாகவே இருக்கும். பாலசுப்ரமணியன் வழிபாடு இன்று நலம் தரும். விருச்சிகம், இன்றைய நாள் பேச்சாலும் சொல்லாலும் அதிர்ஷ்டம் இருக்கும். ஆதாயமும் ஏற்படும். இன்று எல்லாம் பணவரவுக்கான வாய்ப்புகளும் தேடி வரும். போன் தகவல் சிறப்பானதாகவும் பணம் வரவுக்கான தகவலாகவும் இருக்கும். தந்தை வழி தகவலும் நன்மை அளிக்கும். கடனை அடைக்க இன்று ஒரு பணவரவு ஏற்படும். பிள்ளைகளால் நன்மை. வெளிநாடு செல்ல முயற்சித்தவர்களுக்கு வாய்ப்புகளுக்கான தகவல்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். வெளியூர் படிக்கும் பிள்ளைகளை சென்று சந்திப்பீர்கள் அல்லது படிக்கும் குழந்தைகளை ஊருக்கு அழைத்து வருவீர்கள். முருகர் வழிபாடும் கவசமும் படித்தாலும் இன்று நலம் தரும். தனுசு, கணவன் மனைவிகளின் அந்யோன்யமும் அன்பும் புதிதாக இருக்கும். காதலர்களின் சந்திப்பு மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருக்கும். வேலையில் ஏற்பட்ட சிக்கல்களும் வியாபாரத்தில் ஏற்பட்ட சிக்கல்களை பற்றிய எண்ணமும் கவலையும் இன்று இருக்கும். பிள்ளைகளின் உடல்நலத்தில் கொஞ்சம் மனதை வாட்டும். தங்களுடைய வயிறு வலியும் கொஞ்சம் வந்தும் வீட்டுக்கு வரும். வீட்டுக்கு வாகனம் வாங்கவும் வேலையை பற்றிய எண்ணமும் சிந்தனையும் சிலருக்கு ஏற்படும். சிலர் கூட வாகனம் வாங்க கூட முயற்சி செய்வார்கள். தாயாரின் அன்பும் பாசமும் இன்று அதிகமாகவே இருக்கும். உடல் நலத்தில் கொஞ்சம் பாதிக்கப்படலாம். எனவே கவனம் தேவை. முருகர் வள்ளி தெய்வானை வழிபாடு இன்று நலம் தரும். மகரம், கணவன் மனைவியால் விரய செலவும் இன்று ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து நண்பர்களுடைய சந்திப்பும் மகிழ்ச்சியும் பணவரவையும் ஏற்படுத்தும். சில தெய்வ வழிபாடு கூட செய்வீர்கள். தந்தையின் பாசமும் அன்பும் இன்று இருக்கும். அவர்களால் ஆதாயம், போன் வழி தகவல்களும் நன்மை பயக்கும். கணவன் மனைவியினுடைய தகவல் தொடர்பு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். வெளியூர் வெளிநாட்டில் உள்ள நண்பர்கள் உங்களை தொடர்பு கொண்டு பேசுவார்கள் அல்லது அவர்களால் மகிழ்வான பேச்சும் அவர்களுடன் இருக்கும். சிலருக்கு போன், வாட்ச், தங்க நகைகள் கூட பெற வாய்ப்பு உண்டு. முருகர் வழி கவசங்களை கேட்டலும் முருகர் வழிபாடும் இன்று நலம் தரும். கும்பம், நஷ்டத்தில் இருந்த பங்குகள் கொஞ்சம் லாபத்தையும் பணவரவையும் தர இருக்கிறது. இன்சூரன்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட், யூலிப் போன்ற பங்கு வர்த்தக பரிவர்த்தனைகள் ஏற்கனவே நஷ்டத்தில் இருந்தவைகள் எல்லாம் கொஞ்சம் லாபத்தையோ உயர்வையோ என்று தரும். ஆனால் இன்று நீங்கள் பேசினாலோ அல்லது சந்திப்புகள் நஷ்டத்தையே தரும். எனவே அரசியல்வாதிகளும் வியாபாரம் செய்வோரும் கவனமாக பேச வேண்டும். இல்லையென்றால் உங்கள் பேச்சு இன்று நஷ்டத்தை தரும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு பற்றிய எந்த தகவல்களும் சாதகமாக இருக்காது. புதிய ஆடை வாங்குதல் சிலருக்கு செலவு ஏற்படும். செருப்பு, ஷூ கூட வாங்குவீர்கள். கடன் கேட்டவர்களுக்கு கடன் நிச்சயமாக கிடைக்கும். பாலசுப்பிரமணியர் வள்ளி தெய்வானை வழிபாடு இன்று நலம் தரும். மீனம், பிள்ளைகளால் பேரும் புகழும் சொந்த ஊரில் கௌரவம் மரியாதை கிடைக்கப் பெறுவீர்கள். சிலர் குலதெய்வ வழிபாடு, வெளியூரிலிருந்து சொந்த ஊருக்கு செல்லுதல் இருக்கும். சிலர் சொந்த ஊரில் இன்று பணிபுரியவோ வேலை கிடைக்கவோ வாய்ப்பு கிடைக்கும். சிலர் வரன் பற்றிய பேச்சும் மாப்பிள்ளை பெண் பார்த்தலும் கூட இன்று நடக்கலாம். சிலருக்கு புதிய நண்பர்களும் அறிமுகமாவார்கள். காதலர்கள் சந்திப்பு நிகழும். மிகவும் எதிர்பாராத ஆதாயமும் சந்திப்பும் நிகழும். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு இன்று நல்ல தகவல்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். நண்பர் மூலமாக வேலை கிடைக்கவோ தொழில் ஏற்படவோ வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இன்று ஏற்படும். கண் பல் கோளாறு வந்து சிலருக்கு நீங்கும். முருகர் வழிபாடு இன்று நலம் தரும். நன்றி, வணக்கம்.